மல்லிகார்ஜுனா கோவில் ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் கிருஷ்ணா நதியின் வலது பக்கத்தில் உள்ளது. இந்த புகழ்பெற்ற மலைக்கு சிரிதான், ஸ்ரீகிரி, சிரிகிரி, ஸ்ரீபர்வதம் மற்றும் ஸ்ரீநாகம் என்று பெயர். இது பல நூற்றாண்டுகளாக சைவ புனித யாத்திரையின் பிரபலமான மையமாக இருந்து வருகிறது. இந்தியாவின் மிக பழமையான சேத்திரங்களில் ஒன்றாக புகழ்பெற்றது. ஸ்ரீ பிரம்மராம்பா மல்லிகார்ஜுனா கோவில் என்றும் ஸ்ரீ சைலம் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மல்லிகார்ஜுனா கோவில் ஒரு சுயம்பு லிங்கம் மற்றும் சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இது சிவபெருமானின் புனித தலங்களில் மிகவும் புனிதமானது. மலையின் புனிதம் மகாபாரதம், ஸ்கந்த புராணம் மற்றும் பல மத நூல்களில் போற்றப்படுகிறது. புனித ஸ்தலங்களில் சடங்கு ஸ்நானம் செய்யும் போது ஸ்ரீ சைலம் சேத்திரத்தின் நாமம் சங்கல் மந்திரத்தில் பயபக்தியுடன் உச்சரிக்கப்படுகிறது. பௌத்தர்களுக்கும் மலைகள் புனிதமானவை. கிபி முதல் நூற்றாண்டில் புனித நாகார்ஜுனா இங்கு வாழ்ந்தார். சீன பயணிகளான ஃபாஹிரியான் மற்றும் கியூன்சாங் இந்த யாத்திரையை மேற்கொண்டு ஒரு மையத்தை நிறுவினார். இந்த சேத்திரத்தின் அதிபதிகளான மல்லிகார்ஜுனா சுவாமி 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒருவராகவும், பிரம்மராம்பா தேவி 18 மகாசக்திகளில் ஒருவராகவும், இருவரும் சுயம்புவாக திகழ்பவர்களாகவும் உள்ளனர். இந்த சேத்திரத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால் ஜோதிர்லிங்கமும் மகா சக்தியும் ஒரே இடத்தில் அமைந்திருப்பது இத்திருக்கோவிலின் சிறப்பு. மல்லிகார்ஜுனா லிங்கம் ஒவ்வொரு பக்தரும் அணுகக்கூடியது. யார் வேண்டுமானாலும் மல்லிகார்ஜுனனின் கருவறைக்குள் சென்று அவரை தொட்டு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து அர்ச்சகர்களால் ஜாதி மதம் இல்லாமல் மந்திரங்களை ஓதலாம். ஸ்ரீ சைலம் மலையில் உள்ள சிவபெருமான் ஒரு சுயம்பு லிங்கம் மற்றும் இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறார். ஸ்ரீ சைலத்தில் பிறப்பதன் மூலம் முக்தியடைய முடியும் என்று பக்தியுள்ளவர்கள் நம்புகிறார்கள். மலையின் புனிதம் மகாபாரதம், ஸ்கந்த புராணம் மற்றும் பல மத நூல்களில் போற்றப்படுகிறது.
பிரம்மராம்பா சன்னதி மல்லிகார்ஜுனா கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள ஜெகதாம்பா தேவியின் சன்னதி இங்கு பிரம்மராம்பா என்று அழைக்கப்படும். பிரம்மராம்பா சன்னதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. துர்கை தேவியின் உருவம் எடுத்து இங்கு சிவனை வழிபட்டதாகவும் மேலும் இந்த இடத்தை தனது வசிப்பிடமாக தேர்ந்தெடுத்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. ஸ்ரீ சைலம் கோவிலின் புராண கதை. கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நல்லமலை தொடரில் நகை போல் ஜொலிக்கும் கோவில். ஸ்ரீகிரி, ஸ்ரீமலா, ஸ்ரீநகரா, ரிஷபகிரி என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ரிஷபா அல்லது நந்திதேவர் இந்த மலையில் தவம் செய்து sivan மற்றும் தேவி பார்வதியின் தரிசனம் பெற்றார். அதனால் ரிஷபகிரி என்று பெயர். சந்திரகுப்த வம்சத்தின் இளவரசி சந்திரவதி ஒரு உள்நாட்டு பேரழிவை எதிர்கொண்டார் மற்றும் அரச வசதிகளை கைவிட முடிவு செய்தார். ஸ்ரீ சைலம் காடுகளுக்கு சென்று பழங்களையும் பசும்பாலையும் உண்டு வாழ்ந்தார். ஒரு நாள் சுற்றி இருந்த பசு ஒன்று பால் கொடுக்காமல் இருப்பதை அவள் கவனித்தாள். பின்னர் பசு ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு சென்று மல்லிகை கொடிகளுக்கு மத்தியில் ஒரு லிங்கத்தின் மீது பால் பொழிவதை அவள் மேய்ப்பவர் மூலம் அறிந்தாள். மறுநாள் அவளே அந்த இடத்திற்கு சென்று அந்த அதிசயத்தை கண்டாள். அதே இரவில் அவள் கனவில் சிவபெருமான் தோன்றி இத்தலத்தில் கோவில் எழுப்பும்படி வேண்டினார். மல்லிகை பூச்சிகளில் லிங்கம் சிக்கியதால் அந்த தெய்வத்திற்கு மல்லிகார்ஜுனா என்று பெயர். மகர புராணத்தின்படி சிவபெருமான் ஒருமுறை வேட்டையாடுவதற்காக ஸ்ரீ சைலம் காட்டிற்கு வந்தார். அங்கு அவர் செஞ்சு பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒரு அழகான பெண்ணை சந்தித்து அவளை காதலித்து அவளுடன் காட்டில் தங்க முடிவு செய்தார். அந்த பெண் வேறு யாருமல்ல, பார்வதிதானே. கோவிலில் இக்கதையை சித்தரிக்கும் வண்ணங்கள் ஓவியங்களாக உள்ளது. மகா சிவராத்திரி இரவில் அவர்கள் தெய்வத்திற்கு அபிஷேகம் மற்றும் பூஜை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். மற்ற ஒரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், ஜாதி, மதம் அல்லது பாலின வேறுபாடு இல்லாமல் பக்தர்கள் சன்னதிக்குள் சென்று அபிஷேகம் மற்றும் பூஜை செய்யலாம்.